ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஒரு கொள்ளை கொள்ளையான அறுவடையை பார்க்கலாம். அன்றைக்கி பறித்தேன், பாதியாக கொஞ்சமாக பறித்தேன், எனக்கு டைம் இல்லை. இன்றைக்கி நிறைய அறுவடைங்க இருக்குது, வாங்க பறிக்கலாம். வாங்க பாருங்கள், எவ்வளோ கொள்ளை கொள்ளையான அறுவடை இருக்குதுன்னு நீங்களே சொல்வீங்க. இதை பாருங்கள், காலையில் நேற்று பறிக்கவே இல்லை, எவ்வளோ இருக்குது பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். மொத்தம் பறிக்காமல் அப்படியே விட்டு போச்சு நேற்று. இப்போ வேறு பண்டிகை திருவிழான்ற மாதிரி எல்லாம் வருது, தீபாவளி எல்லாம். எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். வாங்க இப்போ பறிக்கலாம். பூக்களும் இருக்குது, என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பறிச்சுக்குவோம். பூ காய் எல்லாம் இருக்குது. வாங்க, நீங்களும் இது போல் ஒரு செடி வைங்க. கொடி ஏறி வந்துடுச்சு. இப்போது இந்த பீர்க்கங்காய் பாருங்கள், சூப்பராக ட்ராகன் ஃப்ரூட் நல்லா அடுத்த செடி வேறு ஒரு பாட்டில் மாற்றி வச்சேன், நல்லா தழைஞ்சு அழகாக வந்துடுச்சு. இது போல் நீங்களும் செடி வைங்க. நமக்கு தேவையானது நம்மளே ஈல்டு எடுத்துக்கலாம். இந்த வருஷமாவது காய் காய்க்குதான்னு பார்க்கலாம். இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு நான் தான் மாற்றி மாற்றி வச்சு தப்பு பண்ணிட்டேன். இப்போ வேறு ஒரு பாட்டில் மாற்றி வச்சுருக்கேன். கொடி இப்போ அவரை செடி கொடி அங்கே போயிட்டுருக்கு, அதை ஏற்றி விட்டு இது வரைக்கும் வர்ற அளவுக்கு பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு செடி, ஒரு 3 செடி வருது இதுலேயும். இதை எடுத்து மேலே கொடி படர்ற மாதிரி பண்ணி எடுத்து நட்டு வச்சிடுவேன். அதையும் பாருங்கள். பறிக்கிறதுக்கு தேவையான திங்ஸு பறித்து இப்போ அறுவடைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். வாங்க சூப்பரான அறுவடையை பார்க்கலாம். இப்போ கொத்தவரங்காய் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் பிஞ்சாக இருக்குது, அது அப்புறம் பறிச்சுக்கலாம். இன்னொரு சூப்பர் அறுவடை பாருங்கள். நமக்கு தேவையான அளவு பறிச்சுக்கலாம். பாருங்க, சொன்னேன் இல்லைங்களா எல்லா காயும் நட்டிருக்கேன்னு. அதை பாருங்க. ஏய் சூப்பர்.
பாருங்கள், கொஞ்சமாக பறிச்சுக்கலாம், நம்ம அப்புறமா பறிக்கலாம். எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்புறம் இங்கேயும் இருக்குது பாருங்கள். சும்மா அப்படி நட்டு விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக தழைஞ்சி வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இது போல் நடுங்க, போதும். மீதி இடத்துல எல்லாம் இருக்குது பாருங்கள், நான் காட்டுறேன். இது வரைக்கும் போதும் நமக்கு, ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. அதனால் கொஞ்சமாக பறிச்சுக்குவோம். இது இருக்குது பாருங்கள், இது எல்லாம் இருக்குது. அப்புறமா அதை பறிக்கலாம், தேவைக்கு வேணுன்னும் போது பறிச்சுக்கலாம். இந்த கீரை இது வரைக்கும் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த விஷயத்துக்கு போகலாம். மழைக்கு கோல்டாக இருக்குது, வெத்தலை கொஞ்சம் பறிச்சுக்குவோம். நம்ம தோட்டத்தில் இருக்கிற வெத்தலையை. இது வெறும் வயிற்றுல கொஞ்சம் மென்று சாப்பிட்டோம்னாவோ இல்லை கஷாயம் வச்சு சாப்பிட்டோம்னாவோ ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த கோல்டெல்லாம் எடுத்துட்டோம். இதை கொஞ்சம் பறிச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சொல்லுங்கள். போன வருஷம் 7 கிலோ 8 கிலோ கத்திரிக்காவை பறித்தேன். இப்போ ஒன்று ஒன்றா வந்துட்டு தான் இருக்குது. இந்த நடுவில் இந்த பூச்சி தொல்லை, நான் இதுக்கு ஸ்ப்ரேயர் இல்லை, அது வாங்கி எடுத்து அடிக்கிறதுக்கு முடியல. அது ஒன்று வாங்கிட்டேன்னா எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டோன்னா நல்லா க்ளீனாக வரும். செம்மையாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட இந்த 2 காயே கிட்டத்தட்ட அரை கிலோ காய்க்கு வரும் பாருங்கள். அங்கேயும் இருக்குது, இன்னொரு இடத்துலையும் இருக்குது. சூப்பர். மாடி மேலே முதல் அறுவடை பாருங்கள். அடுத்து பூக்கள் காய் இருக்குது அதில். சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you சொல்லுங்கள். நன்றி.
சூப்பராக பூத்துருக்கு, நல்லா அழகாக இருக்குது. இன்னும் நிறைய பூக்கும், அரை கிலோ கால் கிலோ கூட பூக்கும்.
வாங்க இப்போ சூப்பரான 7 டேஸ் ரோஸை பறிச்சுக்குவோம்.
அந்த அளவுக்கு பூக்கிற செடி இது. இவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள்.
எவ்வளோ கொல்லை கொல்லையாக இருக்குன்னு பாருங்கள்.
முல்லை பாருங்கள், பூத்துட்டே இருக்கிற முல்லை.
பாருங்கள்.
இதையெல்லாம் இன்றைய அறுவடைகள். இதுபோல் உங்கள் வீட்டில் தோட்டம் வச்சு தேவைக்கு என்ன யூஸ் பண்ணி ஆர்கானிக் உரங்கள் போட்டு விளைய வச்ச ஒரு இது எல்லாம் இந்த காய்கறிகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்குது. பெரிய வீடியோவாக இன்னொரு முறை போடுறேன். இது கொஞ்சம் தூரம் பேசி பேசாமல் இருக்கும். நான் எடுத்து ஜாயின் பண்ணதில் கொஞ்சம் குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இது எல்லாம் ரியலாக நான் பண்ணி எடுத்தது. ஒரு வீடியோ டவுன்லோட் பண்ணால் அது சரியாக வரலை, டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் போடுறேன். நீங்கள் இதை தவறாமல் பாருங்கள். இதை பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செய்யுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் மாடி தோட்டம் வச்சு சந்தோஷமாக இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.